அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் அன்பையும் பாசத்தையும் அதிகமாக அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்காக நம்ம எவ்வளவு தான் பதிவுகளை போட்டாலுமே எங்களுக்கு தினமும் போடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவிற்கு இந்த அன்பு பாசம் என்பது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையும் மிக முக்கியமாக போயிட்டுருக்கு. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கமெண்ட்ஸ் எடுத்து படித்து பார்த்தாலே என்னுடைய கணவருக்கு என் மேலே அன்பு இல்லை, என்னுடைய மனைவிக்கு என் மேலே அன்பு இல்லை, இன்னும் நிறைய பேர் என்னுடைய பிள்ளைகளுக்கு என் மேலே அன்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கீங்க. ஏன்னா இப்போ சமீப காலத்தில் என் கூட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய அன்பையும் எனக்கு தெரிவிச்சிட்ருக்கீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய பிரச்சனைகளையும் என்கிட்ட ஷேர் பண்ணுறீங்க. அப்படி நான் பார்க்கும்போது நிறைய பேர் அன்புடைய தேடலில் தான் இருக்கீங்க. அதுவும் வயதானவங்களை எடுத்துக்கிட்டாலே என்னுடைய பிள்ளைகளுக்கு என் மேலே அன்பு இல்லைம்மா, எனக்கு அதுவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அழக்கூடியவங்களும் இருக்கீங்க. அந்த அளவு அன்பு தேடல் இப்போ அதிகமாயிட்டிருக்கு. ஏன்னா இந்த உலகத்தில் அன்பு வேணுமா வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டால் நம்ம அன்பு தான் நம்ம முதல்ல சூஸ் பண்ணுவோம். ஏன்னா அது இல்லை அப்படின்னா நம்மளால் வாழ முடியாது. அதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராவது ஒருவருடைய அன்புக்காக தான் ஓடிட்டுருக்கோம். பிள்ளைகளுக்காக ஓடுறோம், கணவனுக்காக ஓடுறோம், மனைவிக்காக ஓடுறோம், இன்னும் பெற்றோருக்காக ஓடுறோம். இப்படி யாராவது ஒரு நபருடைய அன்புடைய தேடலில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்படிப்பட்டது தான் நம்முடைய வாழ்க்கை. இப்படியான அன்பை நம்ம எப்படி நாம் விரும்பக்கூடிய நபர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஒரு வஜீஃபாவை நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஹலாலான உறவுகளுக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், ஏன்னா நிறைய முறை நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். இப்போ திரும்பவும் நான் சொல்கிறேன், ஹலாலான உறவுகளுக்காக இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். ஹராமுக்காக செய்யும்போது அதில் நமக்கு எந்த விதமான பலன்களுமே கிடைக்காது. இப்போது ஹலாலான உறவுக்காக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா யாரை நினைத்து செஞ்சாலும் அவங்களுக்கு உங்கள் மேலே அல்லாஹ் தாலா பாசத்தை பொழிய வைப்பான், உங்கள் மீது அன்பை உண்டாக்குவான். இதனால் அவங்க உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க, உங்களை யார்கிட்ட விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த வஜீஃபாவை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். அதுவும் ஒரே நேரத்தில் செய்யணும். இப்போ இஷாவுக்கு பிறகு செய்கிறீங்க அப்படின்னா தினமும் இஷாவுக்கு பிறகே நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. முதல்ல இதை தூய்மையான நிலையில் இருந்து தான் நீங்கள் செய்யணும். நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. கிப்லாவின் பக்கம் முன்னோக்கி அமைதியாக உட்காருங்க. 3 முறை தருதே இப்ராஹிம் சலவாத் ஓதுங்க. அதற்கு பிறகு சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க. அதற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை நீங்கள் 11 முறை ஓதுங்க. அது என்ன ஆயத்தை அப்படின்னா சூரா அன்ஃபாலில் வரக்கூடிய 63வது வசனம்.
வ அல்லஃப பைன குலூபிஹிம் லவ் அன்ஃபக்த மாஃபில் அர்லி ஜமீஅம் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம் வலாகின்னல்லாஹ அல்லஃப பைனஹும் இன்னஹு அசீசுன் ஹக்கீம். இதை நீங்கள் 11 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எந்த நபருடைய அன்பு வேணுமோ, அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ பெற்றோரோ, அந்த இடத்துல அந்த நபருடைய பெயரை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா கேளுங்க. அதற்கு பிறகு மறுபடியும் நீங்கள் தரூதே இப்ராஹிம் செலவாத்த 3 முறை ஓதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து ஒரே நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இஷாவுக்கு பிறகுனா இஷாவுக்கு பிறகு, ஃபஜருக்கு பிறகுனா ஃபஜருக்கு பிறகு தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அந்த நபருடைய அன்பு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் செய்யுங்க. இந்த அமலை நீங்கள் தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே அவங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் தஆலா உங்கள் மீது அன்பை ஏற்படுத்துவான். இதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் 2-3 நாள்லேயே நீங்கள் பார்க்க முடியும். எனவே இதை ரொம்ப நம்பிக்கையாக செய்யுங்க. அல்லாஹினுடைய அன்பும் கிடைக்கும், நீங்கள் நேசிக்கக்கூடிய நபருடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளூ சீக்ரெட் குளியல் பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாபு எங்களுக்கு கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் காத்துட்டு இருந்தீங்க. இப்போது இந்த கிதாப் தயாராக இருக்குது. யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.